ஆணவத்தில் ஆடின பல பேர் இங்கே கடைசியில் கோவணத்துக்கு வழி இல்லாமல் தெருவில் தெரிஞ்ச நீதி கதையெல்லாம் இங்கே இருக்குது. அதே மாதிரி இந்த திமிரில் கண்ணு முன்னு தெரியாமல் இஷ்டத்துக்கு ஏறி மிதிப்பாங்கல்ல, அவங்களையெல்லாம் திணற திணற குமுறு குமுறுன்னு குமுறுன கதையும் இங்கே இருக்குது. கோபம் வருது, கோபம் வரலாம். யாருக்கு தெரியுமா கோபம் வரலாம்? நான் எவ்வளவு நியாயமாக நடந்துக்கிறேன், என்கிட்ட போய் தேவையில்லாமல் இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்குறீங்க சம்மந்தம் இல்லாமல் அப்படின்னு கோவப்படுறதுல ஒரு நியாயம் இருக்குது. ஆனால் இங்கே ஒருத்தர் நியாயமாக செய்ய வேண்டியதை ஏங்க செய்ய மாட்டேங்கிறீங்க, இதெல்லாம் தப்புங்கன்னு சொல்லி அவங்க செஞ்ச தப்பை கேட்டதுக்கு அவங்களுக்கு கோபம் வருது. அதாவது ஒரு மனுஷன் உண்மையை சொல்லி பேசுகிறப்பயே உங்களுக்கு இவ்வளோ கோபம் வருது. இங்கே ஒரு ஆள் டெல்லியிலேருந்து கிளம்பி வந்து பொய்யா பேசிக்கிட்டு பேட்டியை கொடுத்துக்கிட்டு தெரியுது. அப்போ நமக்கு எவ்வளவு கோபம் வரும்? போக விட்டு புறமண்டையில அடிக்கிறிய, இப்போ நாங்கள் நடக்க விட்டு நடுமண்டையில் அடிக்கட்டா? அடிப்போம்.
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. எலெக்ஷன்ல நின்னா இந்த பிரச்சனை வரும்னு சொல்லி தாண்டா நான் எலெக்ஷன்ல நிற்காம ஸ்ட்ரைட்டாக இங்கே போய் உட்காந்துருக்கேன். மறுபடியும் என்னைய உட்கார வச்சு கேள்வி கேட்க வைக்கிறிய, எவன்டா அவன் ஆர்கனைசரு அப்படின்னு அந்த பக்கம்தான் அந்த அம்மா திரும்பி இருக்கணுமே தவிர இவர் பக்கம் திரும்பி இருக்கக்கூடாது. ஏன்னா அவர் ஒன்றும் அடம் பிடிக்கலை, மைக்கை கொடு நான் கேள்வி கேட்பேன், எனக்கு இதை விட்டால் வேற சான்ஸ் கிடைக்காது, அவங்க ரெண்டு பேரும் எப்படி குத்துறேன் பாரு அப்படின்னு அவர் வரல. அங்கே வந்தது ஒரு செலக்டட், அதாவது யார் வேணாலும் உள்ளே போகலாம் அப்படின்றதெல்லாம் கிடையாது. யாரை கூப்பிடுறாங்களோ அவங்க மட்டும்தான் உள்ளே போகலாம். இப்படி ஒரு ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் பண்ணுறப்ப வெளியிலேருந்து வேற எவனையாவது வேண்டாதவங்களை கூப்பிடுவாங்களா? வேண்டப்பட்டவங்க, நல்லா உட்காந்து ஜால்ரா போடுறவங்க, ஜால்ரா இந்த சென்ஸ் அவங்கள பார்த்து நல்லா இருக்கு நல்லா இருக்கு ரொம்ப நல்லா இருக்கு அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி ஆட்களாக தான் பார்த்து கூப்பிடுவாங்க. பட் அப்படி கூப்பிடுற நேரத்தில் எல்லாரும் நம்ம ஆளுங்க தானே, அவங்க அந்த தைரியத்தில் தான் மைக்கையே கொடுத்தது. நம்ம ஆளுகளாகவே இருந்தாலும் அவங்களும் பொழைக்கணும்ல, அவங்களுக்கு கஷ்டம் இருக்குல்ல, எல்லாருக்கும் வர்றது அவங்களுக்கு வரும்ல, அவங்களுக்கு மட்டும் என்ன தனியாக சாசா ஊத்துது ரத்தம் தானே. ஏன் இவர் கேள்வி கேட்டாரா இல்லையா? ஐயா ஐயோ அவர் பேரை மறந்துட்டேன், நிதின் கட்கரி அவர் கேட்டார்ல, ஏங்க இன்சூரன்ஸை போட்டு இந்த இன்சூர் பண்ணிட்டு இருக்க, உனக்கெல்லாம் கொஞ்ச நாள் மனசாட்சி இருக்கா, கம்மி பண்ணு. அவர் தாங்க கேட்டார், நான் கேட்கல, அவர் கேட்டார். அவர்கிட்ட போயிட்டு பேச முடியுமா உங்களால்? அவர் ஏதாவது சொல்ல முடியுமா? ஃபினான்ஸ் மினிஸ்டர் பொம்பளைன்றதுனால தானே இப்படி இவர் வந்து பேசுகிறாரு. அங்கே சொல்லியிருக்க வேண்டியதானே அந்த வாயை நல்ல நாக்கா போடுங்கிற மாதிரி அவர் கேட்டாப்புலையே. இப்போ இங்கேயுமே அவர் பேசுனது இந்த அளவுக்கு ட்ரெண்ட் ஆகலை. அது ஏதோ இந்த லோக்கல் தமிழ்நாட்டுக்குள்ளே தான் ஆச்சு, ஒரு ஸ்டேட்டுக்குள்ளே மட்டும்தான் ஆச்சு. ஆனால் பதிலுக்கு அவரை கூப்பிட்டு வச்சு நீங்கள் ஒரு செய்முறை செஞ்சீங்கல்ல, அதுதான் இந்தியா பூரா ட்ரெண்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் தான் கேட்டாங்க, அத்தனை பேர் இதை அப்போ தான் கவனிச்சாங்க. ஃபினான்ஸ் மினிஸ்டர் பர்சனலாக கூப்பிட்டு மன்னிப்பு கேட்குற அளவுக்கு ஒரு மனுஷன் பேசியிருக்கானா, அப்படி என்னடா பேசினா அவன் அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும். அதுக்கப்புறம் தான் எல்லாருமே கேட்டாங்க சார். இவர் ஏன்னா இவர் பேசுறது தமிழில் பேசினாரு, அதனால மற்றவங்களுக்கு புரியலை. ஆனால் இங்கிலீஷ்காரங்க இதை எடுத்து போட்டு வீடியோவை வெளில போட்டீங்க இல்லையா, நிர்மலா சீதா நிதி அமைச்சர், நாட்டோட நிதி அமைச்சரோட ஒரு சின்ன ஹோட்டல்காரரு, அவங்கள பொறுத்த வரைக்கும் இவர் சின்ன ஹோட்டல்காரரு தான், சின்ன ஹோட்டல்காரரு. அப்படி என்னத்தை உட்காந்து அப்படி மனசு புண்படும்படியா என்னத்தை பேசினாரு. அவர் பேசினது அவர் மன்னிப்பு கேட்டாரோ இல்லை இவங்க மன்னிப்பு கேட்க வச்சாங்களோ அதை பற்றியெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாதுப்பா. ஏன்னா அவங்க அப்படி பண்ணக்கூடிய ஆட்கள் தான். ஆனால் கேள்வி கேட்டதுக்காக மன்னிப்பு வச்சாங்க பற்றியெல்லாம் அந்த கேள்வி அவரோட சொந்த பிரச்சனை கிடையாது. முதல்ல அதை நல்லா தெரிஞ்சுக்கங்க. அது நாட்டோட பிரச்சனை, நாட்டில் இருக்க ஒவ்வொரு தொழில் பண்றவனோட பிரச்சனை. அதோட ரெப்ரசன்டேட்டிவாக தான் அவர் அங்கே போனார். அந்த கேள்வி அங்கே கேட்டதுக்கு காரணமும் அதுதான். அவர் அவமானப்படுத்தணும்னா அசிங்கப்படுத்தணும்னா அந்த கேள்வி அவனுக்குள்ள கேட்கல. அவர் கேட்டது பியூரா எங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கு, அதுக்கு தானே கூப்பிட்டு உட்கார போட்ட மீட்டிங்கு, இந்த பிரச்சனை இருக்கு, இந்த பிரச்சனைக்கு என்ன சொல்யூஷனு, இந்த சொல்யூஷனை அட்ரஸ் பண்ண. வானதி அக்கா கூட சொன்னாங்களே, இண்டிவிஜுவலாக எல்லார்ட்டையும் எழுதி வாங்கிட்டாங்க என்னென்ன குறை இருக்குன்னு. அதுக்கப்புறம் போகிற போக்கில் பேசாமல் உட்கார்ந்துருந்தாங்க. அந்த அம்மா தான் கேட்டாங்க nirmala sitharaman அம்மா. என்ன கேட்டா தெரியுமா? நான் பேசுறது புரியுதா, தமிழில் தானே பேசுகிறேன், இப்படி வந்து உட்கார்ந்துருக்கீங்களே ஜடம் மாதிரி இருக்கீங்களே அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. எனக்கு ரத்தம் கொதிக்குது, இந்த எம்எஸ்எம்இஸ்க்கு நான் ஏதாவது செய்யணும், இப்படி எல்லாரும் வந்து சும்மா வாயை பொழந்த மாரி உட்கார்ந்துருக்கீங்களே, எதையாவது பேசுங்க. பேசுனாங்க. பேசுனதுக்கு பதிலுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க, ரூமுக்குள்ளே கூப்பிட்டு வச்சு சாத்து சாத்துன்னு சாத்துனீங்க. அதானே நடந்தது. இப்போ அவர் கேட்ட உண்மைக்கு நீங்கள் அவருக்கு என்ன மரியாதை செய்யணுமோ அதை செஞ்சுட்டீங்க. நீங்கள் ஊரெல்லாம் போய் சுற்றி திரியல, பொய்யா சொல்லி சுற்றி திரிய, அதுக்கு பதிலுக்கு நம்ம மரியாதை பண்ண வேண்டாம். அப்படி என்னப்பா அந்த அம்மா பொய்யா சொன்னாங்க? ஒன்றும் இல்லைப்பா. இப்போ அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்த சொல்லிடுறேன். ஒரு கேஸு கோர்ட்டுக்கு வருதுன்னு வச்சுக்கோமே. அந்த கேஸு கோர்ட்டுக்கு வந்த உடனேயே கேஸுக்கு தீர்ப்பு எழுதிட்டு கேஸை விசாரிப்போமா, இல்லை கேஸை விசாரிச்சுட்டு கேஸுக்கு தீர்ப்பு எழுதுவோமா? விசாரிச்சுட்டு எழுதுறது தானே முறை. அந்த தீர்ப்பு எழுதுனதுக்கப்புறம் ஏப்பா இந்த தீர்ப்பு இப்படி இருக்கு, நீ எல்லாம் வந்து இது வந்து சரியா, இதில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, ஏன் இருக்குது அப்படின்னா எழுதுன தீர்ப்புக்கு இந்த பிரச்சனையெல்லாம் இருக்குது, அதனால நான் இந்த தீர்ப்பு எழுதுனேன்னு சொல்லணுமா இல்லையா? இங்கே அந்த அம்மா என்ன பண்ணாங்க, ரொம்ப கம்பீரமாக சொல்லிட்டாங்க. அதாவது தமிழ்நாட்டில் ஆல் ஓவரில் 5.5 crores 6 crores Mudra accounts இருக்குது. கோயம்புத்தூரில் மட்டுமே 20 லட்சம் அக்கௌண்ட்ஸ் இருக்குது. அந்த 20 லட்சம் அக்கௌண்ட்ஸுக்கு நாங்கள் 13,000 கோடி ரூபாய் இது வரைக்கும் சாங்ஷன் பண்ணியிருக்கோம். ஓவரால் ஆல் ஓவர் இந்தியா வந்து 30 லட்சம் கோடி ரூபாய் நாங்கள் வந்து சாங்ஷன் பண்ணியிருக்கோம். இதை சொன்னாங்க.
அங்கே நமக்கு அங்கனக்குள்ளே நம்மளும் இதை கேட்டோம், எப்படியாவது பாசிபிள் ஆச்சு 5.5 க்ரோர்னா, அதாவது மேட்ச் ஆகுற மாதிரி பொய் சொல்லணும். இது எங்கேயுமே எங்களுக்கு மேட்ச் ஆகலையா ராஜா. அதாவது ஒருத்தன் பொய் கணக்கு எழுதினாலுமே அதை மேட்ச் பண்ண முடியாது, அந்த அளவுக்கு இருந்துச்சு. ஒரு 8 கோடி பேர் தமிழ்நாட்டில் வச்சுக்கோ, 8 கோடி பேரில் 5.5 கோடி பேருக்கு நீ எப்படி கொடுத்த? அப்படின்னா நீ சொல்கிற கணக்குக்கு ஒரு குடும்பத்துக்கு ஒரு முத்ரா கடன் போட்டீங்கன்னா கூட ஒரு குடும்பத்துக்கு கிட்டத்தட்ட 1.5 2 பேருக்கு, அதாவது ஒரு குடும்பத்தில் 2 பேர் வந்து அந்த கடன் வாங்கியிருக்க கணக்காக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு என் ஊரில் ஒரு முத்ரா கடன் கூட இருக்குமான்றது எனக்கு தெரியல. என் ஊரில் ஒட்டுமொத்த ஊர்லேயும் சொல்கிறேன், இருக்கலாம். நான் ஒட்டுமொத்த ஊரே ரொம்ப கம்மி, எவ்வளோ தூரம் கம்மியாக. அதாவது கடன் அப்ளிகேஷனை வச்ச பேரை வச்சு நீங்கள் லோனை கொடுத்துட்டீங்களா, இல்லை லோனை கொடுத்துட்டு பேரை, அதாவது அப்ளிகேஷன் வச்சிருக்க பூரா பணத்தை வாங்கியிருப்பான்னு சொல்லி எடுத்து கொடுத்தாங்களா? அதே மாதிரி கோயம்புத்தூர் கணக்கு, கோயம்புத்தூர் வெறும் 35 லட்சம் பேர், 35 லட்சம் பேர்ல பாதிக்கு பாதி, 35 லட்சம்ன்றது குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும், தொழில் பண்ணுறவன்லேருந்து படிக்கிறவன் வரைக்கும், அதாவது வேலைக்கு போகாதவன்லேருந்து ரிட்டையர் ஆனவன் வரைக்கும் எல்லாரும் அவ்வளோ பேர் இருக்காங்க கோயம்புத்தூரில். அவ்வளோ பேர் முத்ரா கடன் வாங்கியிருக்கான்றீங்களா நீங்கள்? அப்படி பார்த்தா கோயம்புத்தூரில் இருக்க எல்லாருமே தொழிலதிபராக இருக்கணுமே, வேலை பார்க்கறதுக்கு ஆள் இல்லாமல் இருக்கணுமே. ஏன் இல்லை? ஏன் எல்லாரும் வேலைக்கு கடனை வாங்கிட்டு அப்போ சும்மா உட்காந்துருக்காங்களா? யார் பேர் அப்போ இந்த கடனை எடுத்து கொடுத்துருக்காங்க இவங்க? நீங்கள் சொல்கிற கணக்கு உண்மையாக இருந்தால் அப்போ கோயம்புத்தூரில் எல்லாருமே பணக்காரனாக இருந்திருக்கணும்ல, ஒட்டு மொத்தமாக வந்து அது பெரிய ஒரு சிப்காட்டாக மாறி இருக்கணும்ல, அத்தனை பேர் காரில் போகணும்ல, எவனுமே வேலைக்கு போகக்கூடாதுல்ல, வேலைக்கு போகிற அத்தனை பேர் வெளியூர்காரனா இருக்கணும்ல. அப்போ கோயம்புத்தூரில் வேலைக்கு போகிறவங்கள வெளியூர்காரனா? அந்த கேள்வி வருதா இல்லையா? இது பேசிக்கான ஒரு கேள்வி. அதான் அவன் அதுக்கு அங்கே உள்ளவங்க கேட்குறாங்க, நம்மளையும் கேட்டால் நமக்கு அந்த சந்தேகம் இருந்துச்சு, நம்மளால் அந்த அம்மாவை கேட்க முடியல. அவங்க உள்ளவங்க நேரடியாக கேட்டாங்க, ப்ரெஸ் மீட்டு போட்டப்ப கேட்டாங்க. நான் இதை செக் பண்ணிட்டு சொல்கிறேன். செக் பண்ணாமல் அப்புறம் இங்கே எதுக்கு வந்து வாயை பொழந்துக்கிட்டு சொல்லிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு சந்தேகமாக இருந்து உங்களுக்கு ஸ்ட்ராங்காக அதில் இருந்துச்சுன்னா ஆமாங்க இருந்தது, கொடுத்துருக்காங்க, பேங்க் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? அவங்க என்ன பொய் டேட்டாவை கொடுக்க போகிறாங்க? அவங்க கொடுக்கறதுலாம் வந்து நீங்கள் தப்பாக பேசக்கூடாது, இதெல்லாம் நீங்கள் சந்தேகப்படக்கூடாது. வேணும்னா நாளைக்கே போயிட்டு அந்த டேட்டாவை இங்கே இருங்க, நான் இப்போயே டேட்டாவை அனுப்ப சொல்கிறேன் அப்படி சொல்லியிருந்தாங்கன்னா அப்போ கத்து எங்கள் நிதி அமைச்சர். நல்லா கேட்டேங்க, இது nirmala sitharaman அப்படின்ற ஒரு தனிப்பட்ட ஒரு பெண் மேலே எந்த பிரச்சனையும் கிடையாது நமக்கு. அது அவங்களோட பிஹேவியர், அவங்களுக்கு நமக்கு பர்சனலாக எந்த பிரச்சனையுமே கிடையாது. அவங்க ஒன்றும் நம்ம வீட்டு விசேஷத்துக்கு போகல, அவங்க ஒன்றும் நம்ம ஒன்றும் அவங்க வீட்டு விசேஷத்துக்கு போகல. அவங்க ஒரு நிதி அமைச்சர், அந்த நிதி அமைச்சர் அந்த பொறுப்புக்கேற்ற ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி வேணுமா வேணாமா? நான் செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சொல்கிறேன். நீங்கள் செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தானேங்க டேட்டாவே நீங்கள் சொல்லியிருந்துருக்கணும். வரிசையாக 2 நாள் 3 நாள் சொல்கிறாங்க, மூணாவது நாள் தான் கேள்வியே கேட்குறாங்க, இந்த டேட்டாவை கொடுத்துருக்கீங்களே, இந்த டேட்டா எந்த அளவுக்கு உண்மை? உண்மைன்ற வார்த்தையை அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க கொடுத்தாங்க நான் பேசினேன், அவங்க என்ன கொடுத்தாலும் அதை அப்படியே நீங்கள் பேசுறீங்களா என்ன?
அப்படின்ற ஒரு கணக்கு தானே உள்ள வருது. 20 லட்சம் முத்ரா அக்கௌண்ட் இருக்கு, அந்த 20 லட்சம் பேருக்கு கடன் கொடுத்துருக்காங்கன்றாங்க. எந்த கணக்கில் அந்த 20 லட்சம் பேர் அப்படின்னா ஓவரால் தமிழ்நாடு நீங்கள் எவ்வளோ 5.3 கோருக்கு, அந்த 5.6 கோர் இருக்குல்ல, அவ்வளோ பேருக்கு நீங்கள் எவ்வளோ கடன் கொடுத்துருக்கீங்க? 20 லட்சம் பேருக்கு 13,000 கடன்னா அப்புறம் அது கணக்கு போட்டு பார்த்துக்கோங்க, 13,000 கோடி ரூபா கடன். அப்படின்னா 5.6 கோடி பேருக்கு எவ்வளோ கடன் நீங்கள், அப்போ எந்த கணக்கில் நீங்கள் எழுதிருக்கீங்க? எந்த கணக்கில் நீங்கள் இந்த டேட்டாவெல்லாம் சொல்கிறீங்க? இல்லாத ஒரு டேட்டாவை எடுத்து வந்து சொல்கிறீங்களா, இல்லை இருக்கிற டேட்டாவை குழப்பிக்கிட்டு சொல்கிறீங்களா? முதல்ல அதை சொல்லியிருக்க. உங்களை ஏமாத்துறாங்களா? நீங்கள் ஒருவேளை இதுக்கெல்லாம் வந்து அப்ரூவல் கொடுத்து ஃபண்டை கொடுத்துருந்துருக்கலாம், ஆனால் அந்த ஃபண்டு போய் சேர்ந்துச்சா? இதில் நாங்கள் ஏமாறுறோமா நீங்கள் ஏமாறுறீங்களான்னு முதல்ல நீங்கள் பாருங்க. அதை முதல்ல பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வெளியில் வந்து தாராளமாக எடுத்து சொல்லலாம். நீங்கள் நல்லதை பண்ணீங்கன்னா யாரும் உங்கள் கையால் நாங்கள் அந்த நல்லதை வாங்கிக்க மாட்டோம்னு ஒருத்தரும் சொல்ல போகிறதே கிடையாது. ஒன்றும் இல்லை, நீங்கள் போகிற இடத்துல இது வெளியில் வராத ஒரு செய்தி, அதிகமாக பகிரப்படாத ஒரு செய்தி. அங்கே ஒரு பையன், ஒரு படித்த பையன், அந்த பையன் பேர் மறந்துட்டேன், ஆனால் அந்த வீடியோ வந்து மோஸ்ட்லி பார்த்துருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. அந்த பையன் கேட்குற இந்த செமி கண்டக்டர் பற்றி ஒரு கேள்வி கேட்குறான். இந்த செமி கண்டக்டரை ஏங்க நீங்களே பண்ணக்கூடாது, இதை ஏங்க வெளியில் இன்னொரு ப்ரைவேட் கம்பெனியில் அவங்க ஒரு 2-3 பேர் சொல்கிறாங்க, ஏப்பா இந்தியாவில் தான் நம்ம பண்ணுறோம். ஐயா அது நீங்கள் பண்ணுறதெல்லாம் ப்ரைவேட் செக்டர், பப்ளிக் செக்டரில் இதை பண்ணீங்கன்னா இது நமக்கு இன்னும் கொஞ்சம் ப்ராஃபிட்டாக இருக்குமே, நம்ம ஏன் இதை பண்ணுறது இல்லை அப்படின்னு அவன் கேட்குறான். அவன் கேட்டதுக்கு நியாயமாக உண்மையிலே நம்ம ஊரில் இருக்க ஆளாக என்ன சொல்லுவான் தெரியுமா? தம்பி கவலைப்படாத, இதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பண்ண வேண்டாம், உங்களை யாரும் உடனே போயிட்டு இந்த திருத்தங்களை அப்படியெல்லாம் பண்ணாத நாடு முன்னேறியுமே, நாங்களாம் ஏன் கஷ்டப்பட போகிறோம், நீங்கள் அப்படி பண்ண வேண்டாம். ஒரு ஆறுதலுக்கு அவனுக்குள்ள, தம்பி நீ சொல்கிறது நல்ல பாயிண்ட்டு, கண்டிப்பாக நான் அதை வந்து என் மேலதிகாரிட்ட பேசுகிறேன், அவங்க சம்மந்தப்பட்டவங்கள பேசி என்ன செய்ய முடியுன்றதை நான் பார்க்குறேன் சொல்லியிருக்கலாம்ல. அத்தை விட்டு இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு டெல்லிக்கு வா, இது எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு நீ ஆதாரத்தோட ப்ரூவ் பண்ணு. அதுக்கு அவன் இருக்க, அவன் நிதி அமைச்சரா, இல்லை அவன் தொழில்துறை அமைச்சரா, இல்லை அவன் தகவல் தொடர்புத்துறை அமைச்சரா, யார் அவன்? படிச்சு விட்டு ஏனாச்சும் ஒரு வேலை கிடைக்கும், எதிராச்சும் ஒரு வழியில நம்ம வந்து முன்னேறலாம் அப்படின்னு இந்த மாதிரி பசங்களை, இந்த மாதிரி நல்ல திட்டங்கள் இருக்க பசங்களை ஏன் நீங்க வந்த ஐயா நீங்க ஏத்துக்க வேண்டாம், ஏன் ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க? அது ஏன் போக மாட்டேங்குது? அங்கே ஒரு பிரச்சனை. இப்போ இன்னொரு பொய்யை சொல்றேன், இது வரைக்கும் சொன்ன பொய் வேற, இப்போ சொல்ற பொய் அதிகார பொய். இப்போ இந்த மெட்ரோவில் போட்டாங்கல்ல, இந்த மெட்ரோவுக்கு முழுக்க முழுக்க வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் பொறுப்பேற்றுக்குச்சு. பொய், பச்சோ பொய், அத்தனை சென்ட்ரல் கவர்மெண்ட்டு. அதுலேயே அக்ரிமெண்ட்ல அச்சு பசராம இருக்கு. அதை பார்த்தும் கூட அதை சொல்றதுக்கு, அதை ஒத்துக்கிறதுக்கு அவங்களுக்கு மனசு இல்லை.
மெட்ரோவில் ஃபர்ஸ்ட் பேஸில் கிட்டத்தட்ட வந்து 80% 81% தமிழ்நாடு கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் எடுத்திருக்கு. இவங்களோடது வெறும் 19%, அதிகபட்சம் போனால் 20%, அவ்வளவுதான். 20% மீது 80% தமிழ்நாடு கவர்மெண்ட் எடுத்திருக்கு. ஆனால் இதை முழுக்க முழுக்க எங்களோட ப்ராஜெக்ட் அப்படின்னு நம்மக்கிட்ட ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்கப்பா. இதை கேட்கறதுக்கு எவனுமே இல்லைன்னு நினச்சிட்டே இல்லை, இங்கே இருக்கிறவங்க எல்லாம் எவனுமே வந்து நீங்கள் சொல்கிறதுக்குலாம் மண்டையை மண்டையை ஆட்டிட்டு பேசாமல் போயிடுவாங்கன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? என்ன கணக்கில் பேசி அத்தனை பேரும் முட்டா பயலுன்னே நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? இல்லை இது வரைக்கும் நீங்கள் பார்த்தவங்களாம் முட்டா பயலு, இவங்க கொஞ்சம் அறிவோடு இருக்காங்க அப்படின்ற ஒரு கடுப்பில் உங்களுக்கு ஏதாவது ஆகுதா என்ன? அதுலேயே இருக்கு, அவங்க கொண்டு வந்த ஃபைல்லையே இருக்கு. அதை வெளியில ஓப்பன் சோர்ஸ் அது. அதாவது இவங்க 20%, தமிழ்நாடு கவர்மெண்ட் 21%, 41%, மீது 51% கடன். அந்த 51% கடனையும் தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் அடைக்கணும். இன்னொன்று சொன்னாங்க, செகண்ட் பேஸுக்கு வாங்கப்பா 50-50 போட்டுக்குவோம், அது எங்களால் முடியாது, மாநில பட்டியல் அது நீங்கள் சேர்த்துக்கோங்க, இதை எப்படா நாங்கள் சேர்த்துக்கிறதுன்னு கேட்டால் அதுக்கு ஒரு இத்தனைக்கும் அவங்க கொண்டு வந்து அந்த ரிப்போர்ட் கொடுப்பாங்க, அந்த பப்ளிக் இன்வெஸ்ட்மெண்ட் கமிட்டி ஒன்று, அது போய் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கு, இதை நீங்கள் சென்ட்ரல் ப்ராஜெக்டாக ஏற்றுக்கணும், இது அப்படி பண்ணுறது தான் கரெக்டு அப்படின்னு சொல்லி அங்கே கொடுத்து அந்த அம்மாவுக்கு கீழே வர்ற ஒரு துறையின் கீழே இது இன்னும் பெண்டிங்கில் இருக்குது. அதுக்கு இவங்க உட்காந்து கேட்குறாங்க, ஆமான்னு சொல்லுங்க இல்லை இல்லைன்னு சொல்லுங்க. அதுக்கு எதையுமே வாய் பேசுறதுல இப்போ ஒட்டு மொத்தமாக அத்தனையும் புழு புழுன்னு உதுத்து கொட்டி போச்சு. இருந்து இவங்க என்ன நினைச்சாங்க, நல்ல பேர் எடுக்கலாம்னு நினைச்சாங்க. ஆனால் ஒரே ஆள் மண்ணள்ளி மொத்தமாக போட்டு முடிச்சுட்டாரு. இதை இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிருக்க வேண்டிய அவசியமே இல்லை, இதை இவ்வளோ சீரியஸாக கொண்டு போக வேண்டிய பிரச்சனையுமே கிடையாது. ஆனால் அவங்களுக்கு அந்த செல்ஃப் ஈகோ இருக்குல்ல, அந்த ஈகோ அவனுக்குள்ள அடிபட்டு போச்சு. என்னைய எப்படி நீ கேள்வி கேட்கலாம், வடக்க என்ன வேணாலும் காரி துப்பலாம், ஆனால் தெற்குலேருந்து ஒரு கேள்வி வந்துடக்கூடாது, அதை எங்களால் தாங்கிக்க முடியாது. இதுக்கு நம்மாலும் உடந்த, அதாவது வானதி சீனிவாசன் அக்காவும் உடந்த, அவரை கூப்பிட்டு வச்சு அண்ணே அண்ணே அண்ணேன்னு சொல்லி கடைசியில் சங்கிலேயே ஏறி மிதிச்சிருக்கு அந்த அம்மா. அவர் பேசுனதுல என்ன தப்பு? இது அத்தனையும் இப்ப சொல்லுங்க, உண்மையா பேசுன அவர் மேல உங்களுக்கு இவ்வளவு கோபம் இருந்தா, பொய்யா பேசுன உங்க மேல எங்களுக்கு எவ்வளவு கோபம் இருக்கும்? எல்லார்ட்டையும் வந்து மன்னிப்பு கேட்பீங்களா? மொத்த தமிழ்நாடு என்னை மன்னிச்சிருங்க, அத்தனை ப்ரெஸ் மீடியாவுக்கு முன்னாடி நான் பொய் பேசிட்டேன், நான் பேசுனது பொய் சொல்ல முடியுமா? சொல்ல முடியும்னு நினைக்க. ஒருத்தன் பேசுனதே தாங்க முடியலையே, இப்போ இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தனும் பேசுவான் ஒட்டு மொத்தமாக. இதில் அந்த சாதி மதம்னு சில பேர் போட்டுருக்காங்க, அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஒவ்வொரு தனி மனிதன், நான் ஒட்டு மொத்தம் இந்தியா தனி மனிதன்.
இவன் எப்படி இனிமேல் எப்படி ஒருத்தன் உங்கள்கிட்ட வந்து கவர்மெண்ட் எதிர்த்து எப்படி கேள்வி கேட்பான்? இனிமேல் நீங்கள் போகிற மீட்டிங்கில் ஏதாச்சும் குறை இருந்தாலும் அதை நீங்கள் ஏன் முதல்ல கூப்பிட்டு கேட்குறீங்க? உங்களுக்கு தான் இதெல்லாம் செட் ஆகாதுல்ல, ஏன் முதல்ல இதெல்லாம் கூப்பிட்டு கேட்குறீங்க? பேசாமல் விட்டுட்டு அப்படியே போயிருக்க வேண்டியது தானே. யார் இப்போ அழுத? உண்மையிலே வானதி சீனிவாசனாக்கா ரொம்ப ஃபீல் பண்ணியிருப்பாங்க, தேவையில்லாமல் இந்த GST மீட்டிங்கை கூட்டிட்டோமோ, அவசரப்பட்டோமோ, சிலேபியில் நாமளே நமக்கே வசத்தை வச்சுக்கிட்டோமோ அவங்க நினச்சிருப்பாங்க. பரவாயில்ல, இவங்க முகத்தை நாங்கள் இப்படித்தான் அவங்களே அந்த முகமுடியை கிழிச்சு காமிச்சிருக்காங்க. அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். இத்தனை நாள் கேட்பாங்கல்ல, ஏப்பா பிஜேபி தமிழ்நாட்டில் வர முடியல, தெற்கில் வர முடியல, திணறுது, ஏன் அது மேலே என்ன தப்பு, இதுதான் தப்புன்னு அவங்களே நமக்கு கிளாஸ் எடுத்திருக்காங்க. அவங்கள பலியாடா கொடுத்து பார்த்து நன்றி.
Taste Daily. Taste the Daily.